கோபாலபுரம் சொல்வதைத்தான் டெல்லி நிறைவேற்றுகிறதுன்னு அவங்க பெருமையா பேசின காலம் அவர் அந்த பக்கம் நெருங்கிட்டார். புலன் விசாரணை பத்திரிகைகள்ல லைட்டா வரும், யாராவது அந்த பக்கம் கேமராவையோ இதையோ எடுத்துட்டு போனாலே மிரட்டப்படுவார்கள், விரட்டப்படுவார்கள். 2Gயை விட அதிகம் 1,76,000 கோடி இந்தியாவுக்கு நஷ்டம்னா அதை விட இது அதிகம் போகும்னு ஒண்ணு சுயமோட்டாவா எடுத்துக்கிட்டு அதுதான் இப்ப தீர்ப்பு வந்திருக்கு. சிபிஐ, இடி, ஐடி மூவரும் போந்து உள்ளுக்குள்ள கம்ப்ளீட்டா எடுக்கணும்னு சொல்லியிருக்கு. இந்த வருஷம் 2022 அந்த ஏரியால திருப்பி கிரானைட் குவாரிக்கு இவங்க டெண்டர் விட்டாங்க.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு தேவப்பிரியா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தாது மணல் இந்த வழக்கை வந்து சிபிஐ விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை ஹைகோர்ட் வந்து சொல்லியிருக்காங்க. மணல் அல்ல அந்த தடை வந்து செல்லும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. நீங்கள் இதனுடைய பின்னணி என்ன, எந்த ஆட்சி காலத்தில் இது நடைபெற்றது அப்படின்றதையும் கொஞ்சம் சொல்லுங்க.
இல்ல இல்ல, இது வந்து ரொம்ப மேலோட்டமா சொல்றீங்க. இது 2000 முதல் 2013 வரை தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டத்தில் பீச் சாண்ட், அதாவது கடல் மண், அதை அள்ளி அதிலிருந்து சில நுணுக்கமான தாதுக்களை எடுக்கிறது.
பீச் சாண்ட்
இந்த நுணுக்கம்னு நான் சொன்னால் அதுல அணு சம்பந்தப்பட்ட தாதுக்கள் கிடைக்குது. ஸோ இதை எடுத்ததுல ஊழல் 2000த்துலன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 96 2001 காலகட்டத்தில்
இதை எடுத்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்க.
வெளிநாட்டு பெருமளவுல வெளிநாட்டு அங்கதான் இன்னும் அதெல்லாம் இன்னும் பெரிய அளவுல வரல. இது நோண்டப்பட்டதை பத்தி தான் சொல்லியிருக்காங்க. அதுல காணாம போயிருக்கு, திருப்பி ஆட் ஆயிருக்கலாம் வந்துட்டு நம்ம பேசுறப்ப தெரியும்.
ஓகே,
இப்போ இது 2000ல இருந்து 2013 காலகட்டத்தில் இவங்க மைனிங் பண்றதுக்கு லைசன்ஸ் இருந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப 64 மைனிங் லைசன்ஸ் இருக்கு. ஆனால் 64ங்கிறது 6 கம்பெனிகள் தான் வருது. அதுல 5 நேரடியாக வைகுண்டராஜன் விவி மினரல்ஸ் என்பவருக்கு சொந்த, இன்னைக்கு நியூஸ் 7 ஓனர் என்று சொன்னால் தெளிவாக புரியும்.
news 7
இன்னொன்னு கூட அவருடைய பார்ட்னர்ஷிப் மாதிரி தான் இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட அதுல பெரும்பாலான லைசன்ஸ் அவருடைய கட்டுப்பாடு.
சமீபத்தில் கூட அபராத தொகையை விதிச்சிருந்தாங்க
இல்ல இல்ல, அது இந்த வழக்கு தீர்ப்பு வர்றதுக்கு முன்னாடி இருக்கட்டும்னு அந்த 3500 கோடி இந்த 5588ல இவங்க கேட்கிற மாதிரி, அதாவது இவங்க கவர்மெண்ட் மேல ஏதாவது வந்தா நாங்க ஆல்ரெடி இனிஷியேட் பண்ணிட்டோம்னு கேட்கறதுக்கு ஒரு கண் துடைப்பு நடவடிக்கை தான்.
முன்னாடி.
அதெல்லாம் ஒண்ணும் பெரிய இது இல்லை. இப்போ 2000ல ஆரம்பிச்சதுன்னு சொன்னால் இது 96 2001 திமுக ஆட்சியின் போது இந்த லைசன்ஸ் கொடுத்துருக்கணும். என்ன 2000ல தொடங்கியாச்சுன்னு வந்து.
ஓகே,
ஸோ அதுக்கப்புறம் 2001 2006 ஜெயலலிதா காலம். அப்ப அவர் ஜெயலலிதாவுக்கு மிக நெருக்கமாக போயிட்டார். ஜெயா டிவி தொடங்குறதுல கூட அவரும் ஒரு டைரக்டர்னு என்னுடைய நினைவு சரி என்று சொன்னா வரும். ஸோ அவ்வளவு நெருங்கினார். ஆனா அப்புறம் ஆட்சி மாறின 2004ல பாஜக ஆட்சி போய் திமுக வந்து திமுக கோபாலபுரம் சொல்வதைத்தான் டெல்லி நிறைவேற்றுகிறதுன்னு அவங்க பெருமையா பேசின காலம், அவர் அந்த பக்கம் நெருங்கிட்டார். ஸோ இங்க என்னன்னு சொன்னா, இப்ப மைனிங்னு எடுத்தீங்கன்னு வச்சுங்க, மூணு விதமான மைனிங் உங்களுக்கு ஈஸியா புரியணும்னா கல் குவாரி, கிரானைட் குவாரி, மணல், இது மூணு. இங்க இருக்கிறது பீச் சாண்ட். இதை எதுவாக இருந்தாலும் இவ்வளவுதான் எடுக்கலாம்னு இருக்கு. இப்ப மணலா இருந்தா 0.9 மீட்டர்ஸ் அளவுக்கு தான் எடுக்கலாம். 0.9னா 3 அடி தான், சரியா? இது கல் குவாரியா இருந்தா மலையை உடைச்சு எடுக்கிறதுனால 1.5 மீட்டர்ஸோ இன்னும் அலௌடு. ஆனா இவங்க தோண்டின இடமெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகம் மாதிரி 30-40 அடிக்கு தோண்டி வச்சிருப்பாங்க. அவங்க தோண்டின குவாரியில தேங்கின தண்ணியை வச்சு மெட்ராஸ்க்கே தண்ணி கொடுக்க முடிஞ்சது. மாங்காட்டுல இருந்து வெள்ள நமக்கு தண்ணி கஷ்டம் வர்றப்பன்னா அப்ப எவ்வளவு அடிக்கு தோண்டி இருப்பாங்கன்னு பாத்துக்க, மெட்ராஸ் சிட்டிக்கே. ஸோ அந்த மாதிரி இல்லீகலா குவாரி பண்றாங்க. இங்க பீச் சாண்ட்ல ரொம்ப தோண்டிங்கன்னா மண்ணு தண்ணி உள்ள வந்துடும்னா வெறும் 20 சென்டிமீட்டருக்கு தான் எடுக்கலாம். ஆனா இவங்க எவ்வளவு எடுத்திருக்காங்கன்னு பார்த்தா இதுல என்னன்னா 2010 இதுல அப்பப்பப்ப கொஞ்சம் கொஞ்சம் சில இந்த ஊடக இந்த புலன் விசாரணை பத்திரிகைகள்ல லைட்டா வரும். யாராவது அந்த பக்கம் கேமராவையோ இதையோ எடுத்துட்டு போனாலே மிரட்டப்படுவார்கள், விரட்டப்படுவார்கள் அப்பப்ப செய்தி சில பத்திரிகைகள்ல வரும். ஆனா 2013 அன்னைக்கு இருந்த ஒரு கலெக்டர் ஒரு அறிக்கையை அனுப்பிச்சிடுறாரு. அப்ப ஜெயலலிதா ஆட்சி தான் இருக்கு. உடனே அடுத்த வாரத்துல அவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க, அது வேற விஷயம். ஆனா அவர் எழுதின அறிக்கை ரொம்ப டீட்டெயில்டாக போக, அதோடைய காப்பிகள் மத்திய அரசு இதுக்கெல்லாம் போக, ஜெயலலிதா ஆட்சி அன்னைக்கு ககன்தீப் சிங் பேடி என்ற ஒரு IAS officer கீழே ஒரு கமிட்டியை போட்டு விசாரிக்க சொல்றாங்க. ஸோ
அந்த அறிக்கை ஆன்லைனில் அவைலபிள் இருக்கா?
நான் ஆன்லைன்ல பார்க்கல, அதோட அதுல என்ன இருந்துச்சு அது அந்த பீரியட்ல ஒரு விக்டர் ராஜன் ஒருத்தர் வழக்கம் போடுறாரு.
ஓகே.
அவர் இந்த தொழில போட்டியாளர் மாதிரி, அவருக்கு இதுல உரிமை இல்லைன்னு தள்ளி விடுறாங்க அரசியல் பவரை வச்சுக்கிட்டு. ஆனால் அதுல இருந்த இந்த ககன் சிங் பேடி இவங்கெல்லாம் கொடுத்த அறிக்கையை பார்த்தால் பல ஆயிரம் கோடிகள் இதுல இன்வால்வ்டு அப்படின்னும், இது 2Gயை விட அதிகம், 1,76,000 கோடி இந்தியாவுக்கு நஷ்டம்னா அதை விட இது அதிகம் போகும்னு ஒண்ணு சுயமோட்டாவா எடுத்துக்கிட்டு அதுலதான் இப்ப தீர்ப்பு வந்திருக்கு. இப்ப விக்டர் ராஜன் கொடுத்து இதுக்கு பிறகு இன்னொரு கமிட்டி வருது. ஏன்னா அது 2013ல இருந்து 15ல எழுதப்பட்டது. 2017ல சத்யபிரதா சாஹூ கமிட்டி போடுறாங்க. இதுக்கப்புறம் ஹைகோர்ட் எடுத்துக்கிட்டு
இது சம்பந்தமான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் 2 வாரத்தில் CBI கிட்ட ஒப்படைக்கணும்னு சொல்லிட்டு கூட
4 வாரத்துக்குள்ள கொடுக்கணும். CBI மாத்திரம் இல்ல, CBI, ED, ID மூவரும் போந்து உள்ளுக்குள்ள கம்ப்ளீட்டா எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுல ஓகே, நான் ஒண்ணுன்னு வரேன். இவங்க இந்த கம்பெனி நாங்க 88 லட்சம் டன்னை எடுத்தோம் மண்ணு வரணும் அப்படின்றாங்க. சத்யபிரதா இவர் நம்ம ககன்தீப் சிங் பேடியில போனா கிட்டத்தட்ட 1.5 லட்சம் கோடின்னு வருது. இவங்க இதுல இவ்வளவு எக்ஸ்போர்ட் பண்ணனு அவங்க கம்பெனி கொடுத்த அறிக்கையை கொடுத்திருக்காங்க. அதுல கொடுத்த கோரிக்கையும் அவங்க அந்த தாலுகா ஆபீஸ்ல கொடுத்ததுக்கு அதுக்கு 10 மடங்கு இருக்கு. இதற்கு அடுத்ததாக சத்யபிரதா சாஹூ கமிட்டி போகுது. இதுக்கு அப்புறமாக கோர்ட் என்ன பண்ணுது, இந்த 2 ரிப்போர்ட்டையும் பார்த்துட்டு இதோட நீங்க இதை நீங்க படிச்சுட்டு, நாங்க ஒன்னையும் படிக்க முடியாது, நீங்க படிச்சுட்டு நீங்களும் வேணும்னா ஃபீல்டு இன்ஸ்பெக்ஷன் பண்ணிட்டு கோர்ட்டுக்கு உதவி செய்வதற்காக சுரேஷ் என்ற ஒரு மூத்த வழக்கறிஞரை அமிகஸ் கியூரியாக போடுறாங்க. அவரும் ஒரு ரிப்போர்ட் கொடுத்துட்டார். இப்ப இந்த மூணையுமே இதை ஏத்துக்கிறோம், அப்ரூவ் பண்றோம்னு சொல்லி கோர்ட் நீங்க ஏத்துக்கிறீங்களான்னு கேட்டோம்னா தமிழ்நாடு அரசும் ஏத்துக்கிறேன்ட்டாங்க. இப்ப எளிதா புரியணும்னு சொன்னால் கிட்டத்தட்ட சுரேஷ் அமிகஸ் கியூரியுடைய ரிப்போர்ட் படி தோரியம் கண்டென்ட் 0.25%க்கு மேல இருக்குங்கிற மாதிரி வருது. இப்ப நீங்க எடுக்கிற மண்ணு தாதுவை எந்த தாதுவாக எடுத்தாலும் அதுல ரொம்ப ரொம்ப கம்மி தான் இருக்கும். அதுல இருந்து கசடுகளை நீக்கிட்டு அந்த எடுக்கிறது 0.25க்கு மேல ரொம்ப போச்சுன்னா அவங்க எவ்வளவு அள்ளினாங்கன்னு பார்த்தால் கிட்டத்தட்ட 7 கோடி டன் அள்ளி இருக்கணும்னு வருது. இதுக்கு அடுத்தது இப்ப மண்ணுக்கு வந்து கவர்மெண்ட்டுக்கு எவ்வளவு வரணும்? இவங்க ஒரு டன் அள்ளினாங்கன்னா அதுல சந்தை விலையில 3%. இவங்க ஒரிஜினலா பிக்ஸ் பண்ணது தமிழ்நாட்டுல 555 ரூபா ஒரு டன்னுன்னு. அப்ப அதுல 3% தான், 15 ரூபா தான். ஆனால் பக்கத்துல இருக்கிற ஆந்திரால 8500 ரூபா, ஒரிசால 5600 ரூபா. இப்ப இவங்க பிக்ஸ் பண்ணது எவ்வளவு கம்மி. இதற்கு அடுத்தது இன்டர்நேஷனல் பிரைஸ் பார்த்தா 15ல இருந்து 18,000 ரூபாய் இவங்க எக்ஸ்போர்ட் பண்ணா. ஸோ இப்ப இந்த 5813 கோடி பாக்கி இருக்குன்னு இவர் கணக்கு போட்டது 5600 ரூபா ரேட்ல போட்டிருந்தாலே 8000 பக்கத்துல இருக்கிற ஆந்திராவோட கம்மியாகுது. இன்டர்நேஷனல் ரேட்டு போட்டா இன்னும் ஜாஸ்தியா. ஸோ இதுல எவ்வளவு இப்ப அவர் வந்து ஒரு 1.5 கோடி டன்னுக்கு போட்டிருக்காருன்னா இப்ப 7 லட்சம் 7 கோடி டன் எடுத்திருக்கலாம் அப்படின்னு அமிகஸ் கியூரி கொடுக்குற ரிப்போர்ட் வருது. ஸோ இது எல்லாத்தையும் கணக்கு பார்த்தா அதுல 3% வேல்யூ தான் 5813 கோடி வசூல் பண்ணணும்னு சொல்லி இருக்கிறது. அப்போ இந்த 7 கோடி டன்னுன்னா எவ்வளவு ஆகும்? ஆக்சுவல் மதிப்பு, இப்ப சந்தை மதிப்பு என்னன்னு போட்டா எவ்வளவு ஆகும்? இதை தாண்டி அமிகஸ் கியூரி என்ன பண்றாரு, நான் முதல் தடவை போனப்போ 2019-18 போனப்ப இருந்ததுல இப்ப 18 லட்சம் டன்ன காணும் மண்ணு. 2013லயே இதெல்லாம் பேண்டு. அதுக்கு பதிலா புதுசா 6 லட்சம் டன் உள்ள வந்திருக்குங்கிறாரு. இன்னைக்கும் எக்ஸ்போர்ட்டும் இதுவும் நடந்துட்டு இருக்கு. இதுல பெரும்பான்மையான 2014க்கு முன்னாடி தான் நடந்தது. இந்த தோரியம் கலந்த மண்ணாக இருந்தால் அது எக்ஸ்போர்ட் இவர்கள் பண்ண முடியாது. சரி, நான் இன்ஜினியராக இருந்தப்ப பிக்லிங் டேங்க்ஸ் பண்ற ஒரு கம்பெனி இருந்தது. அதுல டைட்டானியம்னு ஒரு ஷீட்டை போடுவோம். அதாவது ஆசிட் படுற டேங்க் இது பண்ணக்கூடாது. அதுக்கு அந்த மெட்டீரியல் வாங்கணும்னா என்னுடைய சப்ளையர் இந்திய டிஃபென்ஸ் துறையுடைய ஆஃபீஸ் ஹைதராபாத்ல போய் பர்மிஷன் வாங்கணும். ஸோ இது எல்லாமே நியூக்ளியர் கனெக்டட்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் பர்மிஷன் தான் வேணும். ஆனால் 2004ல இருந்து 14 கோபாலபுரம் சொல்லும் ஆட்சி தான் அங்க இருந்ததுங்கிறதுனால இது இவங்க பண்ணியிருக்காங்க, மத்திய மாநில அரசுகள் பண்ணியிருக்கு. இப்ப இதுல இன்னொன்னும் இருக்கு, இது இனிமேலும் வரணும். இது 2013ல போட்ட கமிட்டி கொடுத்த ரிப்போர்ட்டுக்கு 25னா 12 வருஷம் முடிஞ்சு போச்சு. இதே இது சகாயம் கமிட்டி ஒரு அறிக்கை கொடுத்துச்சுங்களா, மதுரையில கிரானைட்டு 1 லட்சம் கோடி நஷ்டம்னு நேற்றைய தினம் இதை பத்தி தேடுறப்போ தாது மணல் இது தாது இதுன்னு போட்டா கிரானைட் ஊழல் 1 லட்சம் கோடின்னு தினகரன்ல தலையங்கம் வந்திருக்கு. அதுவும் சந்தை மதிப்பு இருக்காது. இப்ப ஒண்ணு இல்லைங்க, நிலம் உங்க நிலத்தை
அதே மதுரையில தான் சமண படுகைகள்லாம் வெட்டி எடுத்தாங்கல்ல.
ஆமாம், அந்த அரித்தாப்பட்டியை சுத்தி இன்னும் நீங்க அது அந்த அதெல்லாம் கூட 2000க்கு முன்னாடி காலம் நினைப்பீங்க. இந்த வருஷம் 2022ல அந்த ஏரியால திருப்பி கிரானைட் குவாரிக்கு இவங்க டெண்டர் விட்டாங்க.
அதை மக்கள் போராடி 2-3 வழக்கு போட்டு தள்ளி கடைசியாக 2023 டிசம்பர்ல தள்ளி வச்சிருக்காங்க. 24 டிசம்பர் நவம்பர்ல இன்னும் கூட முழுமையாக நிறுத்தப்படலை. இவங்க டங்ஸ்டனை நிறுத்தின வேகத்துல அதை இன்னும் நிறுத்தல. இன்னைக்கும் இன்னும் சொல்ல போனா சகாயம் அறிக்கையை எடுத்து இதே மாதிரி விசாரணை கோரப்பட்டால் அதுல அழகிரி மு க அழகிரியுடைய மகன் தயாநிதி அழகிரி பேர்ல ஒரு 250 கோடிக்கு அன்னைக்கு இடி வந்து அவருடைய சொத்தை அட்டாச் பண்ணி. ஸோ இதுல யாரெல்லாம் இன்னும் 1 லட்சம் கோடின்னு அவங்க சொன்னாங்கன்னா சந்தை மதிப்பு வேற, அவங்க கவர்மெண்ட் மதிப்பு வேற. இன்னைக்கு ஒரு யூனிட் நீங்க மணல் இங்க 15,000 ரூபாய்க்கு ஒரு லாரி வாங்குறீங்கன்னா அரசாங்க மதிப்பு 3000 தான் இருக்கு. அப்ப 5 மடங்கு ஏறும். அப்ப 5ல இருந்து அன்னைக்கு மதிப்பு 1 லட்சம் கோடின்னா இன்னைக்கு என்ன இருக்கும்? இதை தாண்டி இது கிரானைட்டுக்கு, இது மார்பிள், அந்த மாதிரி கிரானைட், சாதா ப்ளூ மெட்டல் ஜல்லி. நீங்க திருவண்ணாமலை வேலூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க, ஒரு ஓகே, எத்தனை லாரிகள் போகணும்னு உங்களுக்கு தெரியும்.
ஆமாம், திருப்பத்தூர் மாவட்டம்
ஓசூர்ல இருந்து ஒரு மாதத்திற்கு 1 லட்சம் டன்னு கிரானைட்டு வெளியில போகுதுன்னு சொல்லி லாரிகள் சங்க உரிமையாளர் போன மாதம் பேட்டி கொடுத்தார்.
பாலார்,
ஓசூருங்கிறது கிருஷ்ணகிரி எம்பி தொகுதி கீழே வருது.
கிருஷ்ணகிரி மாவட்டம்.
அதுக்கு எம்பியா இருந்தவர் செல்லக்குமார்னு முன்னாடி அவர் 25,000 கோடி ஓசூர்ல வந்து மாத்திரம், ஐ மீன் கிருஷ்ணகிரி மாவட்டத்துல இருந்து மாத்திரம் இது கிரானைட் நடந்த இது கடத்தல் நடந்திருக்குங்கிறார். இப்போ இந்த தாது மணல் வழக்கை எடுத்துக்கொண்டு கிரானைட் குவாரியிங், மார்பிள் குவாரியிங், அடுத்தது மணல் கடத்தல். மணல் கடத்தல் 5 மாவட்டத்துல மாத்திரம் எடுத்துக்கிட்டு இடி உள்ள வந்து செக் பண்ணப்போ
இது வரைக்கும் வரலாற்றிலே எங்கேயும் இல்லாமல் அமைச்சர் வீட்டில் மணலை பிடிச்சிருந்தாங்க.
அல்ல, அது
கேசி வீரமணி முன்னாள் அமைச்சர்.
மாத்திரம் இல்லைங்க. இது இந்த மாதிரி கிரானைட் குவாரியிங், அதாவது நான் சொல்றது ப்ளூ மெட்டல் ரொம்ப இதெல்லாம் இல்லை, குவாரி சொல்லப்பட்ட அளவை விட அதிகமாக 300 கோடி ரூபாய்க்கு உடைத்து ஒரு இடத்துல கோடவுன்ல இருக்குது அப்படின்னு எங்க இருக்குன்னு சொல்லி அதை தூரத்துல இருந்து வீடியோ எடுத்து பக்கத்துல போனா என்ன கொன்னுடுவாங்க அப்படின்னு சொல்லி பயந்துகிட்டு வாழ்ந்த ஜபகர் அலி எப்படி கொல்லப்பட்டாரு?
நேற்றைக்கும் ஒரு நபரை வந்து அடிச்சிருக்காங்க,
அதான் இது. அது மாத்திரம் இல்லைங்க, ஜபகர் அலி எப்படி இது பண்ணாருன்னா, அவர் டூ வீலர்ல போறப்ப லாரி ஏத்தி அவர் செத்தாரா இல்லையான்னு ரெண்டாவது தடவை திருப்பி அவர் மேல ஏத்தணும்னு.
லாரி ஏற்றி கொலை பண்ண.
ஆனா போலீஸ் எப்படி ரெக்கார்ட் பண்ணாங்க? ஆக்சிடென்ட்னு போட்டாங்க, மர்ம மரணம்னு மாத்தினாங்க. இப்ப எஃப்ஐஆர் போடுறதுலயே இந்த மாதிரி, அடுத்தது எஃப்ஐஆர் லீக் பண்றது, இந்த மாதிரி நடந்தா இதெல்லாம். இதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம், அங்க இதே மாதிரி கிரானைட் குவாரி, இதே அங்க ஒரு விபத்து, ஒரு குவாரியில ஒருவர் இறந்து போகிறார். உடனே கலெக்டர் ஒரு கமிட்டியை போடுறாரு. போய் பார்த்தா ஒரு ஒரு குவாரிலையும் சொல்லப்பட்ட 24 குவாரியில சொல்லப்பட்ட அளவை விட பல மடங்கு அதிகமாக எடுத்திருக்கு அப்படின்னு 750 கோடி ரூபாய்க்கு அதிகமாக வெறும் இது இந்த அப்படின்னு சொல்றாங்க. 1.5 வருஷம் தடை இருந்துச்சுங்க. நமக்கு தமிழ்நாட்டுக்கு யாருங்க உயரமான மனிதரை, சட்டத்தையே மதிக்காது சட்ட சபாநாயகராக இருக்காரு அப்பாவோ.
அப்பாவோ
அந்த சமயத்துல திருநெல்வேலி எம்பியாக இருந்த ஞானதிரவியம். அங்க கலெக்டர் முன்னாடி ஒரு மீட்டிங் நடக்குது. அப்ப இந்த குவாரி எப்ப திறப்பீங்கன்னு ரெண்டு பேரும் அப்படி ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. சார், முன்னாள் கலெக்டர் போட்ட கமிட்டி அறிக்கைப்படி 750 கோடி நஷ்டமாயிருக்கு, அதுக்கு 284 கோடி ரூபாய் அந்த 24 குவாரிக்கும் ஃபைன் போட்டிருக்காங்க. ஆனால் அப்பாவை ப்ரெஷர் கொடுக்க இல்ல இல்ல, அங்க நீங்க இப்படி ஈஸியா சொல்லிட்டா புரியாதுங்க.
ஃபைனை குறைச்சிருக்காங்க.
284 கோடி ரூபாய் ஃபைன் போட்டதை நைனா ஸ்டாலின் ஆட்சியில வேறொரு அதிகாரியை போட்டாங்க. அவரு அந்த அதிகாரி வந்துட்டு 284 கோடியை 14 கோடியா குறைச்சிட்டாரு. 10% கூட இல்ல, 5%. அது மாத்திரம் இல்லைங்க, நீங்க வீடு வாங்கினா எப்படி கட்டுவீங்க? இன்ஸ்டால்மெண்ட் டியூ கட்டுவீங்கல்ல. இந்த 14 கோடியை கூட 750 கோடி தமிழக மக்களுக்கு நஷ்டம், ஃபைனு 284 கோடி, அதை 5% குறைச்சி இன்ஸ்டால்மெண்ட் டியூல கட்டலாம் அப்படின்னு பண்ணி திருப்பி யாரெல்லாம் சட்ட விரோதமாக சொல்லப்பட்ட அளவை விட அதிகமாக அவங்களுக்கே லைசன்ஸ் கொடுத்துருக்காங்க. எல்லாருமே கழக கண்மணிகள் தான். இது மணல், ஐ மீன் ப்ளூ மெட்டல் ஜல்லி, மார்பிள், கிரானைட்டு, இப்ப தாது மணல் எடுத்தீங்கன்னா இது எல்லாமே சில லட்சம் கோடிகள் 2G எல்லாம் தாண்டி போகும் போல இருக்கு. இதை தாண்டி கோயில் நிலத்தை வச்சுக்கிட்டு அதை எடுத்து இவங்க அனுபவிச்சுட்டு இருக்குது. இதையெல்லாம் செய்யாம இவங்க என்ன கேட்டுட்டு இருக்காங்க? 2000 கோடி வரல. இப்போ இதுல மாத்திரம் கிண்டி ரேஸ் கோர்ஸ் உடைய வாடகை பாக்கி மட்டுமே 13,000 கோடி, சேப்பாக்கம் ஸ்டேடியம் வாடகை பாக்கி 3000 கோடி. இதெல்லாம் உங்க கையில இருக்கிற துட்டு. நீங்க செலவு பண்ணிட்டு கணக்கு கொடுத்தா சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்க வேண்டியது அந்த பணம். நீங்க செலவே பண்ணல. இப்ப உங்ககிட்ட என்ன சொல்றாரு, உங்க எம்டி கூப்பிட்டு போயிட்டு, சார் நாளைக்கு நீ அந்த ஊர்ல இந்த மீட்டிங், இந்த கட்சி மீட்டிங் இருக்கு, நீ காரை எடுத்துட்டு போய் கவர் பண்ணிட்டு வா, 20,000 ரூபாய் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. திடீர்னு ஏதோ பிளான் கேன்சல் ஆயிடுச்சு, அந்த மீட்டிங் கேன்சல் ஆயிடுச்சு, எம்டி போயிட்டார். நீங்க போய் அக்கௌண்ட் இட்டு 20,000 முடியாப்பா ப்ரோக்ராமே இல்லை, எதுக்கு கொடுக்கறதுங்கிற மாதிரி இவங்க இது கொண்டு வராத ஸ்கூலுக்கு செய்யாத செலவுக்கு காசு கொடுக்கல காசு கொடுக்கலன்னு சந்தைக்கு போறேன் ஆத்தா வேணும் காசு கொடு காசு கொடுங்கிற மாதிரி இவங்க திருப்பி திருப்பி மக்கள்கிட்ட இந்த பொய் சொல்றாங்க. இந்த பொய்யை சொல்லி சொல்லி 10 வருடமாக ஏமாத்திய அரவிந்த் கெஜ்ரிவால் வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லி டெல்லி மக்கள் அனுப்பிச்சு. நீங்க இதே தான் சொல்லுவ, இல்ல இதை தரேன் அதை செய்யறேன்னு சொல்லுவ, அப்புறமாக எனக்கு டெல்லி தரலன்னு மத்திய அரசு தரல, அதுக்கு நாங்க பிஜேபியை கொண்டு வரோம்னு கொண்டு வந்துட்டாங்க. இப்ப தமிழக மக்களும் செய்வாங்க. ஆனால் தமிழக மக்களுடைய பல லட்சம் கோடிகள், இது ஒரு பக்கம் நஷ்டம், இன்னொரு பக்கம் இயற்கை பாதிப்பு. நம்ம பாலாறுல மண்ணை அள்ளிக்கிட்டே போனீங்கன்னா தண்ணி எங்கெல்லாம் வருது மழை பெஞ்ச. அடுத்தது அந்த வண்டல் மண் இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு நிலத்தடி நீர் குறைஞ்சிரும். மண்ணை அந்த மண்ணு தான் இதை இழுக்கும், கீழே எடுத்துட்டு போய் வைக்கும். இன்னைக்கு போர் போடுறதாக இருந்தா 300 அடி இப்பெல்லாம் இங்கே கேள்விப்படுறோம். நான் தேனியில போய் கேட்டேன், எவ்வளவு சார் போடுறீங்க? 750 அடி போட்டேன் சார், வரல. நம்ம பக்கத்துல 900 போட்டார் வந்து. இன்னும் இதுக்கு கீழே போட்டா பெட்ரோலே வந்துருமான்னு தெரியல. ஏன்னா இந்த மாதிரி மணல் கடத்தலும் இதுவும் பண்ணாங்கன்னா விவசாயமே பண்ண முடியாம பாலைவனமாக தமிழ்நாடு போயிடும். இதை வந்து இந்த சட்ட இந்த தாது மணல் வழக்குல இடி, ஐடி, இது CBI மூணுமே முழுமையாக விசாரிக்கணும், 4 வாரத்தில் இதை ஒப்படைக்கணும்னாங்க. ஏற்கனவே இடி வந்து நம்ம இதுல மணல் கடத்தல் வழக்குல பார்த்தாங்க. இப்ப அவர் சொன்னது படி பார்த்தால் அதிமுகல பல அமைச்சர்கள், வீரமணி நீங்க சொன்னீங்க, அவர் எனக்கு தெரிஞ்ச புதுக்கோட்டையை சேர்ந்த இவர் பேர் சொல்லியிருந்தார், அமைச்சர் பேர் சொல்லியிருந்தார். ஸோ எல்லா கழக கண்ணில் உடன்பிறப்பாக இருந்தாலும் சரி, ரத்தத்தின் ரத்தமாக இருந்தாலும் சரி, இந்த பிசினஸ் பண்றாங்க. சட்ட விரோதமான குவாரிங்களா தமிழ்நாடு சுரண்டப்படுகிறது. பக்கத்துல இருக்கிற கேரளாலேயோ கர்நாடகாலேயோ குவாரிங் is not allowed. ஏங்க அவங்க மண்ணு அவங்களுக்கு முக்கியங்க, இந்த மண்ணு ஈவேரா மண்ணு நீங்க எடுத்து வியாபாரம் பண்ணுவீங்களா? தயவு செய்து தமிழர் மண் சொத்துக்களை காப்பாற்றணும். இதை வந்து இடி அந்த மணல் கேஸ்ல என்ன சொன்னாங்க, 38 கோடி ரூபாய்க்கு மண் எடுத்ததா கவர்மெண்ட் கணக்குல காட்டி பில்லு போட்டிருக்காங்க. தமிழக அரசுக்கு 38 கோடி வந்துச்சு. இவங்க ட்ரோனை வச்சுக்கிட்டு GPS map போட்டு சென்னை ஐஐடியை யூஸ் பண்ணி எடுத்தா 4700 கோடிக்கு எடுத்திருக்காங்க. 4700 கோடிக்கு பில்லு போட்டிருந்தா GST மாத்திரம் 700 கோடி வந்திருக்கும், 18% போட்டா. ஸோ ஒரு GST ஏமாத்திருக்காங்க, தமிழக அரசுக்கு ஏமாத்திருக்காங்க. இந்த பணம் எல்லாம் உங்க பணங்க, என் பணம் உங்க பணம். இது இருந்தா எத்தனை கட்ட முடியும்? திருப்பி திருப்பி இவங்க இதையே பண்ணிட்டு இருக்காங்க, பணம் வரல பண்ணல. ஆனா வரவேண்டிய காசை வசூல் பண்ணாம இருக்காங்க. இந்த தீர்ப்பு மிக முக்கியமான தீர்ப்பு. இதுல வந்து அந்த 3 அறிக்கையும் ஏற்றுக்கொள்ள, ஏன்னா இப்ப இதுக்கு முன்னாடி சில கமிஷன் அறிக்கையெல்லாம் இவங்க நிராகரிப்பாங்க. அந்த அதுக்கு பேர் என்ன, தூத்துக்குடியில் துப்பாக்கி சூடுவதா இருக்கட்டும், பாளையங்கோட்டை அந்த இந்த இதுல ஜெயிலுக்குள்ள 2 பேர் இருந்தாங்களே, அதுக்கு அது யார் அதை செஞ்சாங்களோ சாத்தான்குளம், அந்த போலீஸ்க்கே இவங்க ப்ரொமோஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த கேஸ்ல ஹைகோர்ட் அதுவும் சரியான பெஞ்சு கீழே போக நாங்களும் ஏத்துக்கிறோம், 3 அறிக்கையும் ஏத்துக்கிறோம்ட்டாங்க. ககன் சிங் பேடியா இருக்கட்டும், சத்யபிரதா சாகுவா இருக்கட்டும், இந்த அமிகஸ் கியூரி மூணையும் இதே மாதிரி இது சகாயம் IAS ரிப்போர்ட்டை எடுத்துக்கிட்டா இது பல லட்சம் கோடிகள் திமுக ஊழல், அதிமுக ஊழல், பிளஸ் இந்த வழக்குல தாது மணல் வழக்குல அன்றைய மத்திய அரசாக காங்கிரஸ்ல இருந்து டிஃபென்ஸ் மினிஸ்டர் வரைக்கும் போகலாமான்னு எனக்கு பயமா இருக்கு. ஆனால் இதை மிக வேகமாக செய்யணும். இது இந்தியாவின் செக்யூரிட்டி, இந்தியாவுக்கும் தேவைப்படும். தோரியம்ங்கிறது மிக முக்கியமானது. மத்திய அரசு மிக விரைவாக செயல்படணும்.